Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லாஸ்ட் வீடியோ வந்து எஸ்எம்பிஎஸ் போர்டு எப்படி ஒர்க் ஆகுன்ற ஃபுல் டீட்டெயில் போட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு நல்ல வியூஸ் வந்துச்சு. நிறைய பேர் பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. சூப்பராக இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் படிக்க படிக்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கும் நம்பிக்கை கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. ஓகேங்களா? அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் வந்து நான் ஐ பட்டனில் link தரேன், போய் பாருங்கள். லாஸ்ட் வீடியோவில் நான் வந்து இந்த வீடியோவிலேருந்து இண்டக்ஷன் ஸ்டவ் எப்படி ஒர்க் ஆகுன்ற பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ லென்த் அதிகமாக போகுது, அது எடிட்டிங் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்கனால அது லேட் ஆகுது. அதனால் அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நம்ம போடுவோமே அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி நான் இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் வரக்கூடிய phase neutrel earth இது மூணு வருதா அப்படிங்கிற டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு எல்இடி டெஸ்டர், மூணு எல்இடி வச்சு ஒரு சின்ன த்ரீ பின் டேப் வந்து நம்ம எப்படி செக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சின்ன ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் தான். பாருங்கள், பார்த்துட்டு பிடிச்சிருக்கான்னு நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ வந்து உடனுக்குடனே உங்களுக்கு வந்து கிடைக்கும். நிறைய பேர் என்னுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறாங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல. சரி, ஓகே, பரவாயில்ல. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, earth phase neutrel இது நம்ம மூணு நம்ம சுவிட்ச் போர்டில் வருதா அப்படின்ற பார்க்கக்கூடிய டெஸ்டர் தான் நம்ம வந்து எப்படி மேக் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ என்ன சுவிட்ச் போர்டில் பார்த்தீங்கன்னா phase neutrel வருது, earth வரல. ஸோ இதை கா காமிக்குது. இந்த டெஸ்டர் நம்ம எப்படி மேக் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம்.
நாம் இப்போ இந்த டெஸ்டரோட சர்க்கியூட் எப்படின்றத நம்ம பார்ப்போம். கரெக்டாக அந்த பிளக்கை பார்த்துங்க, அதே மாதிரி நான் டிராயிங் போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து என்னங்கன்னா ஒரு ஐஎன் நாலாயிரத்தி ஏழு diode, அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் கே resistor, இது வந்து ஐஎன் நாலாயிரத்தி ஏழு. ஓகேங்களா? எடுத்துங்க, இதே மாதிரி கனெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த பாயிண்ட்லேருந்து இங்கிட்டு ஒரு இது, அதாவது இங்கிட்டு ஒரு resistor போட்டு இங்கே ஒரு ஐஎன் நாலாயிரத்தி ஏழு diode கனெக்ட் பண்ணிப்போம். அதே மாதிரி இந்த சைடும் அதே மாதிரி resistor போட்டு ஐஎன் நாலாயிரத்தி ஏழு diode. ஓகேவா? இதுவும் ஹண்ட்ரட் கே தான், இதுவும் ஹண்ட்ரட் கே தான், சேம் தான். அதாவது மூணு ஹண்ட்ரட் கே resistor, ஒரு மூணு ஐஎன் நாலாயிரத்தி ஏழு diode. இது கரெக்டாக இதே மாதிரி நம்ம கனெக்ட் பண்ணிக்கிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த பிளக் பாயிண்ட்டை பார்த்துங்க கரெக்டாக. இது வந்து earth, அதே மாதிரி இங்கே வந்து earth. அதான் நான் எல்இடி லைன் தான் சொல்கிறேன். இங்கே வந்து எல்இடி வந்து இந்த இடத்துல எல்இடி இப்போ கனெக்ட் பண்ண போகிறோம். இது எல்இடினா இதோட ப்ளஸ் லைன் இங்கே கொடுத்தோம், எல்இடியோ மைனஸ் லைனை விட்டுறணும் இந்த மாதிரி தனியாக. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபேஸு இல்லைங்களா? ஃபேஸோட எல்இடி, அதாவது ப்ளஸ்ஸு வந்து நம்ம கனெக்ட் பண்ணிடுறோம், அதில் மைனஸ் நேராக வெளில எடுத்துடுறோம். அதே மாதிரி இங்கே ஒரு எல்இடி கனெக்ட் பண்ணுறோம், ப்ளஸ்ஸை கனெக்ட் பண்ணிடுறோம், மைனஸை நேராக இந்த ரெண்டு மைனஸும் ஒன்றா ஜாயின் பண்ணிடுறோம். அதாவது ஃபேஸ் நியூட்ரலுக்கு வரக்கூடிய எல்இடியோட ரெண்டு மைனஸும் ஜாயின் பண்ணி அது ஒரு லீடாக எடுத்துக்கிறோம். இதை வந்து நம்ம ஜாயின் பண்ணுற இடத்துல வந்து நியூட்ரலை ஜாயின் பண்ணணும், இந்த பின்னில். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் இந்த மூணு resistor ஜாயிண்ட் ஆகுது பாருங்கள். இதுலேருந்து ஒரு லீடு எடுத்து இதான் ஃபேஸில் நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். இது வந்து எர்த்தில் கனெக்ட் பண்ணணும்.
ஸோ இது எப்படி நம்ம கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம் வாங்க. இதுதான் ப்ளக் பாயிண்ட், புரியுதுங்களா? இந்த சர்க்கியூட்டை நல்லா பார்த்துக்கோங்க. இதே மாதிரி தான் நம்ம வந்து மேக் பண்ண போகிறோம். நம்ம இன்றைக்கி வந்து ஃபேஸ் நியூட்ரல் எர்த்து மூணுக்கு டெஸ்ட்டை ரெடி பண்ண போகிறோம். ஓகேங்களா? மூணு எப்படி டெஸ்ட் பண்ணுறதுன்றது. அதுக்கு வந்து நமக்கு என்னென்ன தேவைன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து த்ரீ பின் டேப் ஒன்று வேணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கே resistor ஹாஃப் வாட்டில் வேணும். அடுத்து வந்து ஐஎன் நாலாயிரத்தி ஏழு diode மூணு. அடுத்து ஆர்ஜிபி எல்இடி மூணு எல்இடி நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் எடுத்துங்க. நான் மூணு கலர் செலக்ட் பண்ணியிருக்கேன் ஆர்ஜிபி. ஓகேங்களா? ஸோ வாங்க இது எப்படி மேக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். டேப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் வந்து மூணு ஹோல் போடணும். இங்கே ஒரு ஹோலு, இங்கே ஒரு ஹோலு, இங்கே ஒரு ஹோல், மூணு ஹோல் நம்ம போடணும். இந்த மாதிரி மூணு ஹோல் போட்டுக்கோங்க எல்இடி வைக்கிறதுக்காக இதில் வந்து. ஓகேங்களா? அடுத்து நம்ம வந்து ஃபஸ்ட் நம்ம சால்ட்ரிங் ஒர்க்லாம் முடிச்சுப்போம். அடுத்து வந்து diode எடுத்துக்கோங்க, ஐஎன் நாலாயிரத்தி ஏழு. அதில் வந்து ஆனோடு சைடு, கேத்தோடு சைடு கிடையாது, ஆனோடு சைடு வந்து நம்ம resistor வந்து சால்டர் பண்ணணும். இதை கனெக்ட் பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கிங்க ரெண்டு. நம்ம இப்போ சால்டர் பண்ணிடுவோம் அதை. அப்படியே கரெக்டாக எல்லாத்தையும் ஒன்றா எடுத்துக்கங்க. கரெக்டாக அந்த resistor மூணு ஒன்றா வச்சுட்டு இந்த இடத்துல அப்படியே முறுக்கிடுங்க. சரியா? முறுக்கிட்டு கரெக்டாக மூணு இப்படி அப்படி பிரிச்சிருங்க இந்த மாதிரி. தெரியுதா? இதே ஒரு சால்டர் அடிச்சிருவோம். இப்போ நான் சால்டர் பண்ணுற பகுதியை வந்து ஃபேஸில் நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். சால்டர் அடிச்சாச்சு. இதுக்கு மேலே வந்து ஒரு டேப் சுற்றிடுவோம், அப்போ இன்னும் சேஃப்டியாக இருக்கும்.
கரெக்டாக அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட் நம்ம வந்து அதுக்கு முன்னாடி எல்இடியை ஃபிக்ஸ் பண்ணிடுவோம் அதில் வந்து. ஓகேங்களா? இப்போ நம்ம எல்இடி ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். எல்இடியில் எப்போதும் வந்து பெருசாக இருக்க பின் வந்து ப்ளஸ்ஸு, சின்னதாக இருக்கிறது மைனஸ்ஸு. புதுசு வாங்கும்போது நம்ம பார்த்தா தெரியும். சப்போஸ் உங்களுக்கு எப்படின்னு தெரியலனா மல்டிமீட்டர் இருக்குல்ல, அதில் வந்து diode ரேஞ்சில் வச்சுட்டு நம்ம எல்இடி டெஸ்ட் பண்ணோம்னாலே வந்து நமக்கு வந்து கண்டுபிடிச்சிடலாம் ப்ளஸ் எது மைனஸ் எதுன்னு. சரிங்களா? தெரியுதா? பிளாக் டெஸ்ட் பண்ணி சின்ன பின்னுக்கு வைக்கிறேன், பெருசு எதுக்கு வைக்கிறேன் பாருங்கள். தெரியுதா எல்இடி? ஸோ இதை வச்சு நம்ம வந்து ப்ளஸ் எது மைனஸ் எல்இடி கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த ப்ளஸ் பின்னை வந்து ஸ்ட்ரைட்டாக விட்டு மைனஸை வந்து வளைச்சி விட்றணும். சரிங்களா? சின்னதாக இருக்கிறது மைனஸு. ஸோ அதை கரெக்டாக வச்சுட்டு நம்ம வளைச்சி விட்றோம். அப்படி நேராக வளைச்சி விட்டு தேவையான அளவு வச்சுட்டு அதுக்கு மேலே கட் பண்ணி விட்ருவோம். இந்த அளவுக்கு நமக்கு போதும். அடுத்து இந்த சைடு வந்து இந்த பின்னை இந்த இது இதுலேயும் சின்னது வந்து மைனஸு, பெருசு வந்து ப்ளஸ்ஸு. நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா ஃபிக்ஸ் ஆயிரும். சால்ட்ரிங் அடிச்சுட்டு க்ளூகன் இருந்துச்சு உங்கள்கிட்ட அப்படின்னா க்ளூகனை வச்சு நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுங்க, பேஸ்டிங் போட்டுருங்க அப்படியே.
மைனஸ் ரெண்டையுமே நம்ம சால்டர் அடிச்சிட்டோம். எல்இடியோட மைனஸை ப்ளஸ் ரெண்டையும் விட்டோம். அதே மாதிரி இங்கே வந்து இது வந்து ப்ளஸ்ஸு, இது வந்து மைனஸ்ஸு. மைனஸ் நம்ம வளைச்சி விட்டு ப்ளஸ்ஸை மட்டும் தான் இங்கே எடுத்துக்க போகிறோம். மைனஸ் வந்து கட் பண்ணிடுறோம், லைட்டாக கட் பண்ணிட்டு கரெக்டாக இந்த ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். சரிங்களா?
இடையில கொஞ்சம் வீடியோஸ் ரெக்கார்ட் ஆகலை, ஆனால் அதை சால்டர் பண்ணிவிட்டு இதோட டீட்டெயில்ஸ் என்ன நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த க்ரீன் எல்இடி, இந்த எல்இடிக்கு ஒரு ஒயர் நான் சால்டர் அடிச்சிட்றேன்.
இதுதான் வந்து நம்ம வந்து earth கனெக்ட் பண்ண போகிற எல்இடி.
நான் இப்போ வந்து இதில் எர்த்துக்குரிய எல்இடியை ஒரு டயோடோட கனெக்ட் பண்ணுறேன்.
நான் எப்படி கனெக்ட் பண்ணியிருக்கேன்னு தெரியுதுங்களா உங்களுக்கு? அதாவது இது வந்து டயோடோட கேத்தோட் லைன் வந்து ப்ளஸில் கொடுத்தேன் எல்இடிக்கு. மைனஸை வந்து ஃபேஸுக்கு நியூட்ரலுக்கு மட்டும் மைனஸை ஒன்றா ஜாயிண்ட் அடித்து ஒரு வயர் எடுத்துக்கிறோம். இதுலேருந்து ஒரு வயர் எடுத்துக்கிறோம், எர்த்து. இந்த வயர் வந்து
இங்கே வந்து நாம் வந்து மூணு ரெசிஸ்டன்ட் ஜாயின் பண்ணுறோம்ல, அந்த பகுதியை வந்து நம்ம ஃபேஸாக எடுத்துக்கிறோம்.
இது வந்து ஃபேஸ், இது ஃபேஸில் கொடுத்துடணும், இதை நியூட்ரலில் கொடுத்துடணும், இதை வந்து எர்த்தில் கொடுத்துடணும். புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு நான் சொல்கிறது, ஓகேவா? இப்போ வந்து இதில் நான் ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபிக்ஸ் பண்ணிட்டு இப்படி வர வீடியோ வரும் பாருங்கள். இப்போ எல்இடியை நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், உங்களுக்கு புரியுதா? நியூட்ரல், இது வந்து எர்த்து, இது வந்து ஃபேஸு. கரெக்டாக மடிச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக வேலை செய்யும். இப்போ இந்த பல்புக்கெல்லாம் வந்து நம்ம வந்து க்ளூகன் இருந்துச்சு அப்படின்னா க்ளூகனை வச்சு அப்படியே அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அப்படி நின்று ஸ்ட்ராங்காக. என்கிட்ட இல்லாதனால பேஸ்ட்டு போட போகிறேன். மேக்ஸிமம் வேலையை முடிச்சிட்டேன். இது வந்து ஃபேஸு, இது வந்து நியூட்ரல், இது வந்து எர்த்தில் கனெக்ட் பண்ணணும். இதோட circut diagram வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. இல்லை வீடியோவில் கூட நான் கொடுக்குறேன் பாருங்கள், ஓகேவா? இப்போ வந்து நம்ம phase neutrel எடுத்து கனெக்ட் பண்ண போகிறோம். இப்போ ப்ளக் பாயிண்டில் பார்த்தீங்கன்னா எல்லுன்னு கொடுத்துருக்கிறது வந்து ஃபேஸ், ஃபேஸு லைன், என்னன்னு கொடுத்தது neutrel, இந்த மாதிரி போட்டிருந்தா earth, ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து நியூட்ரலுக்கு நியூட்ரல் கொடுப்போம். நியூட்ரல் கொடுத்தாச்சு. அடுத்தது ஃபேஸ், இது வந்து
நாம் வந்து மூணு ரெசிஸ்டரையும் ஒன்றா ஜாயின் பண்ணியிருக்க பகுதி வந்து ஃபேஸு.
அடுத்த இது வந்து earth. கரெக்டாக நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவோம்.
கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம சுவிட்சு போர்டில் கனெக்ட் பண்ணி பார்ப்போம். அதாவது ரெண்டு லைட்டு மட்டும் எரியுது. ஏன் அப்படின்னா இங்கே earth இல்லை, அதனால் phase neutrel மட்டும் எரியுது. தெரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ earth உள்ள ப்ளக்கில் போட்டு பார்ப்போம். கடையில் சுவிட்ச் போர்டில் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே earth phase neutrel மூணுமே கிடைக்குது பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? போடுங்க, மறுபடியும் சுவிட்சை போடுங்க.
இதில் போடுவோம்.
ஓகே, ஆ இதில் செக் போடுங்க.
இதில் செக் பண்ணுவோம்.
மூணுமே எரியுது. சார் phase neutrel earth மூணுமே கிடைக்குது, அதனால் எரியுது. ஓகே, சுவிட்ச் போர்டில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். சுவிட்சை போடுங்க. சப்ளை எதுவுமே வரல. ஸோ phase neutrel earth எதுவுமே கிடையாது, நியூட்ரலே இல்லை.
இல்லை இல்லை இருக்கு.
ரூம் பண்ணுங்க, அடுத்ததில் போடுங்க, அடுத்த பிளாக்ல. ஸோ ரெண்டு எரியுது, earth இதில் வரல. இப்போ டெஸ்டர் ரெடி ஆயிடுச்சு நம்ம டெஸ்டர். எல்லாருக்கும் வீடியோ பிடிச்சிருந்துச்சா? எப்படி இருந்துச்சு கமெண்டில் எனக்கு சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.